சிறகடிக்க ஆசை சீரியல் நாளைக்கான பிரமலை பார்த்தீங்கன்னா ரோஹிணி சிந்தாமணி தேடி போயிடறாங்க. சிந்தாமணி கிட்ட உதவி கேட்குறாங்க. என்னை வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே விரட்டி அனுப்பிச்சிட்டாங்க, எனக்கு போகிறதுக்கு வழி கிடையாது, நீங்கள் தான் எனக்கு உதவி பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்போ சிந்தாமணி ரோஹிணி வச்சு நம்ம எல்லாத்தையும் சாதிக்க நினைக்கணும்னு நினைக்கிறாங்க. விஜயோட வீட்டையே நம்ம பேருக்கு மாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. சிந்தாமணி ரோஹிணிக்கு தேவையான எல்லாத்தையுமே செய்யறேன்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்குறாங்க. நான் சொல்கிற மாதிரி நீ செஞ்சேன்னா கண்டிப்பாக நான் உனக்கு கடைசி வரைக்கும் துணை நிற்பேன்னு சொல்கிறாங்க. ரோஹிணியோ அதுக்கு சம்மதம் சொல்லிடுறாங்க. மனோஜ் ரோஹிணி நினைச்சு ரொம்பவே மனம் உடைஞ்சு போறாங்க. இதை பார்த்துட்டு விஜயா ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. மனோஜ் எப்படி அது பழைய நிலைமைக்கு கூட்டிட்டு வரணும், அவனுடைய வாழ்க்கையை நம்ம சரி பண்ணணும்னு சொல்லிட்டு விஜயா மனோஜுக்கு பொண்ணு தேட ஆரம்பிக்கிறாங்க. மனோஜ் கிட்ட நான் சொல்ற பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கடான்னு சொல்றாங்க. உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை தான் நான் கூட்டிட்டு வருவேன்னு சொல்றாங்க. மனோஜ் எனக்கு கல்யாணம்லாம் எதுவுமே வேணாமான்னு எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா விஜயா நான் உனக்கு பொண்ணு தேட போறேன், நீ கல்யாணம் பண்ணிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு பொண்ணு தேடுறது விஷயம் கேள்விப்பட்டு ரோஹிணி சிந்தாமணி கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. சிந்தாமணியோ மனோஜ் மேல ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸோட அந்த வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ரோஹிணி போலீஸோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. நான் இருக்கும்போதே இவருக்கு இன்னொரு பொண்ணு தேடி இவங்க அம்மா கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. விஜயாவோ போலீஸை பார்த்ததுமே ரொம்பவே பயந்து நடுங்கி போயிடறாங்க. அடுத்து போலீஸ் மனோஜ் கிட்டையும் விஜயா கிட்டையும் தாலி கட்டின பொண்டாட்டி இவங்க இருக்கும்போது நீங்க எப்படி இன்னொரு பொண்ணு தேடலாம்னு சொல்றாங்க. விஜயாவோ ரோஹிணியை பத்தின விஷயத்த சொல்ல வராங்க. ஆனா போலீஸ் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க கணவர் யாரான உங்க பையனை கல்யாணம் பண்ணி வச்சீங்க, அதனால இப்ப அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்க இவங்க இருக்கும்போது இன்னொரு பொண்ணை பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஜெயில தூக்கி வச்சிருங்கிற மாதிரி மிரட்டுறாங்க.
உங்கள
விஜயாவோ அதை கேட்டு ரொம்பவே பயந்து போறாங்க. அடுத்து போலீஸ் போனதுக்கு அப்புறம் ரோஹிணியை மிரட்டுறாங்க.
பை.
வாழ்க்கையை அழிச்சிட்டு இப்ப அவன் மேலேயே நீ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ரோஹிணி கிட்ட கோவப்படுறாங்க. அடுத்து ரோஹிணியோ விஜயா கிட்ட நான் இந்த விஷயத்த பண்ணதே நான் மனோஜ் கூட சேர்ந்து வாழ்றதுதான், நான் மனோஜை உண்மையிலேயே உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், தயவு செய்து புரிஞ்சு எங்களை சேர்த்துவீங்கன்னு கேட்குறாங்க. ஆனா மனோஜ் ரோஹிணியை பார்க்கும்போது ரொம்பவே கோவப்பட்டு கத்துறாங்க. உன்னை பார்க்கறதுக்கே எனக்கு அருவருப்பா இருக்கு, என் கண்ணு முன்னாடி நிக்காத, வீட்டு விட்டு போன்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க.